Hello guys, welcome back நம்ம சேனல். நான் உங்கள் எம்கே. இந்த வீடியோவில் வந்து நம்ம மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் பயணம் பண்ணி போய் இப்போ கடலுக்கு நடுவில் புதுசாக அமைச்சிருக்கக்கூடிய பாம்பன் பாலத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பயணத்தை எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, மதுரை சந்திப்பு ரயில் நிலையத்திலேருந்து நம்ம பாம்பன் வரைக்கும் நம்ம வந்து ட்ரெயினில் போக போகிறோங்க. ட்ரெயின் நம்பர் வந்து 56711. இந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கு வந்து புக்கிங் ஆப்ஷனில் வந்து காட்டாது. இது வந்து மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் மட்டும் போகக்கூடிய ஒரு சாதாரண லோக்கல் ட்ரெயின் தாங்க. கைஸ், நம்ம மதுரைக்கு வந்தாச்சுங்க. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 5:50 ஆகுது. அழகான ஒரு காலை பொழுதுங்க. பாருங்களேன், இப்போ தான் வந்து அப்படியே லைட் லைட்டாக விடிஞ்சிக்கிட்டு இருக்குது. சூப்பரான ஒரு காட்சிங்க பாருங்களேன். கைஸ், நம்ம வந்து இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ அருமையான ஒரு பயணம் வந்து நம்ம பண்ண போகிறோம். நம்ம ராமேஸ்வரம் போகிறதுக்கு வந்து டிக்கெட் எடுத்தாச்சுங்க. டிக்கெட்டு ரேட்டு வந்து 40 ரூபாங்க. பிளாட்ஃபார்ம் வந்து இன்னும் சொல்லலை. 6:40க்கு வந்து ட்ரெயின், 6:15க்கு தான் வந்து எந்த பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வரும்னு சொல்லுவாங்களாமா. ஸோ நம்ம அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோங்க. நம்ம ட்ரெயின் வந்து வந்துகிட்ருக்குங்க.
பயணிகளின் பணிவான கவனத்திற்கு வண்டி எண் 56711 Madurai Rameswaram passenger via Manamadurai junction Paramakudi Ramanathapuram மண்டபம் 6:50 நடைமேடை 2இல் இருந்து புறப்படும்.
Guys, ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டோம், அதனால் பயங்கர கூட்டமாக இருக்குது.
Your attention please. Train number.
Guys, நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு. மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போய் சேர கரெக்டாக 2.5 மணி நேரம் ஆகுங்க. மதுரைக்கு அடுத்த ஸ்டேஷன் மானாமதுரை. இங்கே மட்டும் 10 நிமிஷம் நிற்குங்க. காலையில் நேரமே வரனால சாப்பிட்றதுக்காக மட்டும் ஒரு 10 நிமிஷம் நிற்கும்.
ऊपर ना टिकट नीचे साइड वाले
மானாமதுரை அடுத்து பரமக்குடி ஜங்ஷன். இங்கே ட்ரெயின் ரொம்ப நேரம் நிற்காதுங்க. கரெக்டாக ஒரு நிமிஷம் நின்றுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடும். ராமநாதபுரம் ஜங்ஷன்.
மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டியாச்சு. நம்ம வந்து பாம்பன்லேயே வந்து இறங்க போகிறோம். ஏன்னா அடுத்து வந்து நம்ம அந்த பஸ் போகிற பாலத்தை வந்து நம்ம கவர் பண்ணணும். ஸோ அதனால் அங்கேயே நம்ம இறங்க போகிறோங்க. பையாவும் வந்து ஆவலாக இருக்காங்க. ஹாய் பையா, சேனல் சப்ஸ்கிரைப் கரோ, சப்போர்ட் கரோ.
हाय। जी जी, सब्सक्राइब करो, कर लिया सब्सक्राइबर इस channel, subscriber then of channel.
ठीक भैया, Okay, thank you, தன்யவாத் பையா. Guys, train வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க கிளம்புது. ஆனால் பரவாயில்லைங்க, பேசஞ்சர் ட்ரெயினாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு அழுத்தி பிடிச்சிடுறாங்க. லைட்டாக நகர்ந்தோடனே டாப் கியரை போட்டுறாங்க. வேணா வேறு லெவலுங்க. காய்ஸ், இனி அடுத்து என்ன பாம்பன் பாலம் தான் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். ஒரு சூப்பரான வியூ உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, பாருங்கள். காய்ஸ், நம்ம எதிர்பார்த்த பாம்பன் பாலத்து பக்கத்தில் வந்துட்டோம். அது வந்து பஸ் போகிற பாலம். காய்ஸ், கடல் தெரிகிறதா? கடல் தெரிகிறதா? காய்ஸ், கடல் எப்படி அவ்வளோ எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்க. காய்ஸ், பாம்பன் பாலத்தை வெற்றிகரமாக நெருங்கி விட்டோம். ஒரு பயம் கலந்த த்ரில்லிங்கோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்குள்ள வந்து நம்ம மூவ் ஆகி போக போகிறோம். காய்ஸ், இது வந்து பஸ் போகிற பாலம் அப்படியே ஸ்டார்ட் ஆகி போகுதுங்க. பாலம் வந்து இங்கிருந்தே ஆரம்பிக்குதுங்க. காய்ஸ், பயங்கரமா உள்ள போக போறோம். ஐயா கடைசி கடைசியா வழி விட்டாரு, ரொம்ப நன்றிங்கய்யா. உட்கார்றதுக்கு இடம் கொடுத்துட்டாருங்க, அந்த வரைக்கும் சந்தோஷம். காய்ஸ், பழைய பாலம் இது வந்து பாம்பன் பழைய பாலம். எப்பா காய்ஸ், கீழே பாக்குறக்கே அப்படியே ஒரு பயங்கர த்ரில்லிங்கா இருக்கு, வகுத்த கலக்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
செம்ம த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸுங்க, உண்மையிலே மறக்கவே முடியாது, வேற லெவலுங்க. நிறைய பாறைகளா இருக்குங்க கைஸ், முன்ன மாதிரி இல்லை, தண்ணியெல்லாம் நிறைய குறைஞ்சிருக்கும் போல. டேம்ல இருந்து வளைஞ்சு வர மாதிரி வளைஞ்சு வருது. கைஸ், அந்த பக்கத்துல இருக்கிறது பழைய பாலம். இப்போ வந்து நம்ம புது பாலத்துக்குள்ள போக போறோம். மக்கள் எல்லாம் ஆர்வமா நின்று அங்க பாத்துட்டு இருக்காங்க ட்ரெயின் போறத. கைஸ், பழைய பாலம், இது வந்து புது தூக்கு பாலம். கைஸ், இந்த பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. அப்படி நம்ம இறங்கிக்க வேண்டியதாங்க. நீ அடுத்து அப்படி நம்ம பஸ் போகிற பாலத்தை போய் பார்ப்போம். கைஸ், உண்மையிலே வேற லெவல், சூப்பராக என்ஜாய் பண்ணுறோம். நம்ம இறங்கின ட்ரெயின் வந்து போகுது. அது வந்து ராமேஸ்வரம் போகுதுங்க. நம்ம வந்து பாம்பன் பாலத்தில் இறங்கிட்டோம். பாம்பன் railway station.
அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம் கைஸ். இதான் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க இருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஸ் போகிற பாலத்துக்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோங்க. இப்போ நம்ம ட்ரெயின் பாலத்தில் வந்திருக்கோம். ரிட்டன் ட்ரெயின் எத்தனை மணிக்குன்னு கேட்டேன். கரெக்டாக வந்து 11:55க்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ பஸ் போகிற பாலத்துக்கு தாங்க நம்ம வழிகேட்டு போயிட்டுருக்கோம். ஊர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரைட் சைடு அந்த பக்கம் இருக்குங்க. பாருங்க கைஸ், நமக்கு நேராக வந்து ஒரு கோடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதாங்க பஸ் போகிற பாலம். அப்படியே அந்த ரூட்டை பிடிச்சி போனோம்னாவே மேலே போயிடலாமுங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா 10 மணி ஆகுது. ஸோ நம்ம போய் பஸ் போகிற பாலத்தை வந்து மேலே நின்று கடலில் அழகை வந்து ரசிச்சுட்டு அப்படியே நம்ம ரிட்டன் வந்து ஒரு 11, 11:30க்கெல்லாம் வந்தோம்னா அழகாக வந்து நம்ம ட்ரெயினை பிடிச்சி நம்ம ஊரை பார்த்து போகலாங்க. ஓகேங்க கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் அடுத்த வீடியோவில் வந்து பாம்பன் பஸ் போகிற பாலத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்க கைஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.